ஆகஸ்ட் 8 முதல் ஒரு இனிய உதயம். JKV boutique and tailoring, Chennai KK Nagar, KM மருத்துவமனை அருகில். JKV boutique and tailoring.
Bigg Boss நிகழ்ச்சியிலிருந்து kamal வெளியேறினாரா வெளியேற்றப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் போயிட்டுருக்கு. நேற்று வந்து அந்த திரியை பற்ற வச்சுட்டாரு kamal. உள்ளபடியே வந்து இந்த நிகழ்ச்சி கமலுக்கு பெருமை தரக்கூடியதா அல்லது சிறுமை தரக்கூடியதா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சா ஒரு 3 மணி நேரம் பேசலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இதற்குள்ளே இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது, பல்வேறு மொழிகளில் நடத்தப்படுது. ஆனால் எல்லாவற்றையும் விட மிக சிறப்பாக அமைந்தது தமிழில் தான் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்தவர்கள் கூட இந்த கருத்திலேருந்து மாறுபடவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, kamal அந்த நிகழ்ச்சியை ஹேண்டில் பண்ண விதம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நமக்கு என்ன அப்படின்னா, kamal வந்து ஒரு மகா கலைஞன். அப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞனை இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி வந்து முட்டு சந்தில் கொண்டு வந்து நிறுத்திருச்சோ அப்படிங்கிற கவலை பலமுறை நமக்கு வரும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அந்த ஹவுஸ்மேட்ஸில் பல பேரை வந்து kamal ரொம்ப வேறு மாதிரி டீல் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து முற்றிலும் மாறுபட்ட கருத்தோடு வெளியில் வரும். இப்போ சோசியல் மீடியாவில் kamal எடுக்கிற ஒரு முடிவை பல பேர் கண்டபடி விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் முக்கியமாக சிக்கினது வந்து பிரதீப் ஆண்டனி விவகாரத்தில். என்னென்னா, இப்போ அவர் மீது kamal வந்து அதிரடியாக ஒரு முடிவை எடுத்தார். அப்படியே கிளம்பி போயிருங்க அப்படின்லாம் சொல்லிட்டார் அவர். இது வந்து சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கமலை வந்து கண்டபடி கழுவி திட்டிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னென்னா, இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை நான் எப்போவுமே தொடர்ந்து பார்க்கறதில்ல. எப்பயாவது முக்கியமாக இந்த kamal வருகிற நேரங்களில், இந்த சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வருவார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அப்படி எப்பயாவது பார்க்குறது உண்டு. அதனால் அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக என்னால் பேச முடியாது உள்ளபடியே. ஆனாலும் இந்த வெளியில் kamal குறித்து வருகிற விமர்சனங்கள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்கும். ஏன்னா kamal மாதிரி ஒரு கலைஞன் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைப்பதுங்கிறது மிகப்பெரிய அபூர்வம். எப்படி இளையராஜா தமிழ்நாட்டில் பிறந்து அவருடைய எல்லைகளை சுருக்கிக்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இளையராஜா வந்து எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் பிறந்திருந்தால் அவரை வந்து பீத்தோவன் ரேஞ்சில் வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. பட் இன்றைக்கி இளையராஜா இங்கே பிறந்ததுனால அவர் முத்துகளும் இடிகளும் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் அது மாதிரி தான் இருக்குது, அது தனி. ஆனாலும் ஒரு இசைக்கலைஞனை கௌரவிக்க வேண்டிய இடத்துல நம்ம வச்சுருக்கோம்னா இல்லை. கிட்டத்தட்ட கமலின் நிலைமையும் அதுதான். ஒரு மகா கலைஞன் பிக் பாஸுக்கு வந்த பிறகு ஆளாளுக்கு ஒரு தோளில் தட்டிட்டு போகிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சே அப்படிங்கிற வருத்தம் நமக்கு நிறைய உண்டு. ஆனாலும் kamal வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பிக் பாஸை விட்டு வெளியேறவே இல்லை. முக்கியமாக அவருக்கு என்னென்னா, அந்த மக்களோடு நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகுறோம். நாம் ஒரு மக்கள் நீதி மய்யம்னு கட்சி வச்சுருக்கோம். இந்த கட்சி மாநாடு நடத்தியோ பொதுக்கூட்டம் நடத்தியோ மக்களை போய் சென்றடைவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ சினிமா மூலமாக முழுக்க முழுக்க ஒரு கருத்தை சொல்ல முடியாது. ஆனால் பிக் பாஸுங்கிறது இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிற ஒரு தளமாக இருக்கும் பொழுது அங்கே அப்படி தேவைப்படுகிற நேரத்தில் நச்சுன்னு ஒரு மண்டையில் ஒரு அடி அடிக்கலாம், அரசியல் ரீதியாக சில கருத்துக்களை சொல்லலான்னு அவர் நினைச்சது தான் இந்த பிக் பாஸில் அவர் இவ்வளவு காலம் நீடித்ததற்கு ஒரு காரணமாக இருக்கும்னு நான் அழுத்தமாக நம்புகிறேன். அதை தாண்டி கமலுக்கு தரப்பட்ட சம்பளம் யாருமே நினைத்து பார்க்காத ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை vijay tv நிர்வாகம் கமலுக்கு கொடுத்துச்சு. 100 கோடி அப்படின்லாம் சொன்னாங்க. அதாவது சாட்டர்டே சண்டே கிட்டத்தட்ட ஒரு பாதி நாள் அதில் அர்ப்பணிக்க போகிறார், அவ்வளோதான். ஒரு 12 to 12 hours, மொத்தம் வந்து 24 ஹவர்ஸ் தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு வாரத்துக்கு ஒரு 2 நாள். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 நாளில் எத்தனை சனி ஞாயிறு வருது? அப்போ இந்த சம்பளம்ங்கிறது எவ்வளோ பெரிய சம்பளம்ங்கிறது இல்லைல்லாம் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை கொடுத்தாலும் மிகப்பெரிய அறுவடையை நடத்தியது அந்த vijay tv நிர்வாகமும் அந்த இணை அமைப்புகளும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது kamal வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றதுங்கிறது வந்து ஒன்றும் தவறல்ல அவர் பார்வையிலேருந்து பார்க்கும் பொழுது. ஸோ இப்படியெல்லாம் சூழ்நிலை போயிட்டு இருந்துச்சு. நடுவில் மாயாவுக்கும் அவருக்குமான ரிலேஷன்ஷிப்பையே பயங்கரமாக இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மாயாவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் பிக் பாஸில் இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு இந்த வருத்தம் இருந்துச்சு. இப்போ அவர் வெளியேறினார், வெளியேற்றப்பட்டாருங்கிற 2 விவாதங்கள் இங்கே போயிட்டுருக்கு. அவரை யாருமே வெளியேற்ற முடியாது. ஏன்னா இந்த பிக் பாஸ் நின்று நிலைத்து நீடித்ததுக்கு காரணமே வந்து kamal தான். அவருடைய புத்தி சாதுரியம், அவர் அந்த ஒவ்வொரு ஹவுஸ்மேட்ஸையும் ஹேண்டில் பண்ணுகிற அந்த விதம், அப்படி குத்துனா கூட ஒரு பெரிய பாறை எடுத்து குத்துனா மாதிரி அப்படி லேசாக ஒரு வார்த்தைகளை போட்டு அதில் ஒரு நளினத்தை காட்டி ஒரு அடி அடிப்பார். ஸோ அதெல்லாம் வந்து வேறு யாருக்குமா வருமானா சத்தியமாக வரவே வராது. இங்கே அது வந்து ஒரு மிகப்பெரிய கலை. அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒருத்தரை அடித்து துவம்சம் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை. அதை வந்து ரொம்ப அழகாக kamal ஹேண்டில் பண்ணார். எல்லாத்தையும் தாண்டி அந்த ஸ்டேஜில் வந்து kamal நிற்கும் பொழுது இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே அப்படி எந்திரிச்சு நிற்கிறாங்க பாருங்க, அது இயல்பாக வர்றது. kamal மாதிரி ஒரு கலைஞனை பார்த்தாலும் ரஜினி மாதிரி ஒரு கலைஞனை பார்த்தாலும் தான் அது வரும் அந்த மரியாதை. நீங்கள் சம வயது நடிகர்கள் அங்கே வந்து நிற்கும் பொழுதோ அல்லது இவர்களுக்கு தெரிந்து சினிமாவில் அறிமுகமாகி ஜெயித்த ஒரு ஹீரோ அங்கே வந்து நிற்கும் பொழுதோ அந்த மரியாதை வரவே வராது. நமக்கு தெரிஞ்ச ரோட்டில் சுற்றிட்டு இருந்தவர் தானே அவர், இப்போ இவர் இங்கே வந்து நாட்டாம பண்ண வந்துட்டாராங்கிற பார்வையோடு தான் பார்ப்பாங்க. ஸோ ஆனால் kamal அப்படிங்கும் பொழுது தன்னை அறியாமல் எந்திரிச்சு நிற்கிற அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அதுதான் இந்த சீசனுடைய வெற்றி. ஒவ்வொரு சீசனுடைய வெற்றியும் அதுதான். நாளைக்கு kamal இல்லாமல் வேறொருவர் அந்த இடத்துக்கு வரும்பொழுது இந்த அதிசயம் நிகழுமான்னா சத்தியமாக நிகழவே நிகழாது. எல்லாருமே உட்காந்துட்டு தான் பதில் சொல்லுவாங்க. வேணா நிர்வாகம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அப்படி எந்திரிச்சு நிற்கலாம். ஒரு நம்மளெல்லாம் நெறியாள்கை பண்ணுற ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம பேசும்பொழுது ஒரு மரியாதை கொடுக்கணுமேன்னு தேவையில்லாமல் எந்திரிச்சு ஒரு வெறுப்போடு நிற்க முடியுமே தவிர மனதார நிற்கிற சூழ்நிலை வரவே வராது. ஸோ அந்த இடத்தில் kamal எப்பவுமே இருக்கார். இவர் kamal வந்து இந்த நிகழ்ச்சியில் ஏன் கலந்து கொள்ள முடியாமல் போனது அப்படிங்கிறதுக்கு அழுத்தமான ஒரு காரணம் இருக்குது. இங்கே பல பேர் பல காரணத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு த்ரெட்டன் கொடுத்தா ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு 100 கோடியை இன்னும் கூட சேர்த்து ஒரு 50 கோடியாக கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு தான் இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்லாம் கிடையவே கிடையாது. kamal தன் வாழ்நாள் முழுக்க படிச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறவர். இப்போ இந்த பிக் பாஸில் கூட அவர் படித்த புத்தகங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஒவ்வொரு வாரமும் இந்த புத்தகத்தை படிங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அந்த புத்தகம் ஆயிரக்கணக்கில் விற்று தீரும். ஒரு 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 சாதாரண எழுத்தாளராக இருப்பார். அவர் வாயிலிருந்து அந்த எழுத்தாளர் பெயர் வந்த பிறகு அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக மாறுவார். அவருடைய புத்தகங்கள் பேய் ஓட்டம் ஓடும். அதெல்லாம் இங்கே அந்த அதிசயங்கள் எல்லாம் இங்கே நடந்துச்சு. வாழ்நாள் முழுக்க எதையாவது படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற kamal வந்து இப்போ புதிதாக வந்திருக்கிற ஏஐ தொழில்நுட்பத்தை படிக்கணும்னு விரும்பினார். இந்த வந்து நம்ம valaipechu இல் சில வாரங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். kamal வந்து இந்த Thug Life படத்தை முடிச்சுட்டு அமெரிக்கா போகிறாரு. 6 மாதம் தங்கியிருந்து இந்த ஏஐ படிப்பை அவர் படிக்க போகிறாரு அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம். அப்போ பிக் பாஸ் என்ன ஆகிறது அப்படின்னு விவாதங்களையும் நாங்கள் அங்கே தொடர்ந்து பேசணும். அப்போ வந்து அங்கேருந்து கூட அதை பண்ணலாமே, இப்போ எல்லாமே வந்து குளோபல் ஆகிடுச்சு அப்படின்லாம் நம்ம பேசணும். ஆனால் இன்றைக்கி அங்கிருந்து பண்ண முடியாத ஒரு சூழல் வருது. முழுக்க முழுக்க அதை நம்ம படித்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் இத்தனை கோடிகளை அப்படி லெஃப்ட் ஹேண்டில் தள்ளிட்டு அவர் பாட்டை கிளம்பி போக போகிறார். இது பின்னணியில் இருக்கிற தகவல் இதுதான். ஓகே, இதற்கப்புறம் இந்த பிக் பாஸை யார் வழி நடத்த போகிறார்கள், யார் அந்த இடத்துக்கு kamal இடத்திற்கு வரப்போகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஓட்டெடுப்பெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் சரியாக இருப்பாரா, இவர் சரியாக இருப்பாரா, இவர் சரியாக இருப்பாரான்னு. இப்போ ஒருவர் இல்லாத போது தான் அவருடைய அருமை மற்றவர்களுக்கு தெரியுங்கிறது இந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். kamal இடத்தை நிரப்பக்கூடிய ஆளே இல்லைங்கிற அளவுக்கு அந்த ரிசல்ட் வந்து நிற்கிது. ஐயய்யா அவரா, அவர் வேஸ்ட்டுங்க, ஐயய்யா இவரா, இவர் வேஸ்ட்டுங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சிம்பு வந்து சில நாட்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் அது அவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்ததுன்னா இல்லை. இப்போ யார் அந்த இடத்துக்கு வர முடியும்? Ramya Krishnan வந்து அவங்களாவே ஓடி போயிட்டாங்க. ஐயோ நம்மளால முடியாது சாமி அப்படின்ட்டு அவங்களே போயிட்டாங்க. பட் அப்படி வந்து ரொம்ப சுவைப்பட இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நபரே இல்லைங்கிற சூழலில் யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு எனக்கு சில ஐடியாக்கள் வந்துச்சு. முக்கியமாக ஏன் நடிகர்கள் நடத்தணும் அப்படின்னே இவங்க நினைக்கிறாங்க. ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சா எப்படி இருக்கும்? ஒரு பிரமாதமான இயக்குனர், எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற இடத்துல இருக்கிற ஒரு இயக்குனர் நடத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அந்த நிகழ்ச்சி இன்னும் சுவையாக கொண்டு போகிற சக்தி பார்த்திபன் மாதிரி ஒரு நடிகருக்கு இருக்குமோ அப்படின்லாம் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் சும்மா பேசினாலே அது கவிதையாக வரும். ஸோ அப்படி வந்து ஒரு நபர் அவர் ஒரு 10 வரியில் நாம் பேசணும் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு வந்துட்டால் ஒவ்வொரு வரியுமே புதுமையாக இருக்கும். அந்த எப்படி அவர் புதுமை பித்தன்னு எல்லாருமே சொல்கிறாங்களோ அந்த புதுமை பித்தனுக்கு ஏற்றவர் தான் பார்த்திபன். அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினா சுவாரஸ்யமாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி, ஓகே. இன்னும் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற மிகப்பெரிய நடிகர் வேணும் அப்படின்னு நினச்சா அந்த இடத்தில் Vijay Sethupathi பொருந்துவாரோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. ஏன்னா இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய இடத்துல Vijay Sethupathi இருக்கிறாரு. இந்தியா முழுக்க எல்லா லாங்குவேஜ்லேயும் ஆல்மோஸ்ட் அவர் நடிச்சிட்டார். ஒரு உலக நாயகன் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு தகுதியான ஒரு நபராக, அதாவது பேன் இண்டியா ஸ்டாராக அவர் இன்றைக்கி மாறிட்டார். ஸோ அப்படிப்பட்ட Vijay Sethupathi எங்காவது மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்துவார்த்தமாக இந்த வாழ்க்கையை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டவராக பேசுகிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுகிற ஒரு சக்தி வந்து நிச்சயமாக Vijay Sethupathi க்கு உண்டு. இதை தாண்டி இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் பெருசாக வர முடியும் அப்படின்லாம் நினச்சா ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான் விடையாக கிடைக்கிது. இதில் சிம்புவுக்கு என்ன அப்படின்னு பல பேர் திரும்ப திரும்ப கேட்கலாம். பட் சிம்புவாக இருந்தால் கூட இப்போ நான் சொன்ன 2 பேரை விட சிம்புவால் அவ்வளவு திறமையாக அந்த நிகழ்ச்சியை கொண்டு போக முடியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. என்ன இருந்தாலும் இப்போ கமலாக இருந்தால் கூட கமலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய டீம் வேலை செய்யும். kamal உட்காந்து 24 மணி நேரம் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்க மாட்டார். ஒரு வாரத்திற்கு தேவையான தொகுப்பை அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சார், இந்த பொண்ணு இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கன்னு ஓரலாக சொல்லுவாங்க. அதையெல்லாம் kamal உள்வாங்கிப்பார். அதை தாண்டி வந்து ஒரு ஸ்கிரிப்டாக கொடுப்பாங்க. சார், இப்படி இப்படி நடந்திருக்கு, இப்படி இப்படி நடந்திருக்கு, இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு டீம் ஒர்க்காக பேசி பண்ணுற விஷயந்தான் அது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ சிம்புவை கூட அவங்க டியூன் பண்ணி கொண்டு வரலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது வந்து இன்றைக்கி யாருக்கு இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எனக்கு தோன்றுறது பார்த்திபன் தான். பொதுவாக அந்த நியூமராலஜியில் 8ஆம் நம்பரும் 13ஆம் நம்பரும் ஆகவே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது இப்போ பிக் பாஸ் 8ன்னு நினைக்கிறேன். இந்த 8ல் தான் இவ்வளவு முட்டு வந்து நிற்கிது. இதையெல்லாம் சரி பண்ணிட்டு எப்படியாவது இந்த நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு வந்துட்டாங்கன்னா கமலை வந்து மெல்ல மெல்ல மறந்துடுவாங்க. இல்லைன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 126 வந்தால் கூட kamal மாதிரி பண்ண முடியுமாயா அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ எல்லாரையும் விட விஜய் டிவிக்கு இந்த சவால் வந்து காத்திருக்கு. இந்த சவாலை எப்படி முறியடிக்க போகிறது vijay tv? காத்திருங்கள். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.